ஸ்ரீ நல்ல செல்லியம்மன் கோவில் வைகாசி தேரோட்ட விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே புள்ளம்பாடி ஒன்றியம் PK அகரம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ நல்ல செல்லாயம்மன் கோவில் வைகாசி தேரோட்ட விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே புள்ளம்பாடி ஒன்றியம் PK அகரம் கிராமத்தில் நீர்வளமும் நிலவளமும் பொருந்திய சோழவள நாட்டின் காவேரிக்கு வடபால் கோவில் கொண்டு எழுந்தருளி நல்லாட்சி புரிந்து வரும் இறையருள் தெய்வமாகிய ஸ்ரீ நல்ல செல்லியம்மன் வைகாசி தேரோட்டத்தை முன்னிட்டு கடந்த 15ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து 20ஆம் தேதி அன்ன வாகனத்திலும் 21ஆம் தேதி வெட்டுங்குதிரை வாகனத்திலும் ஸ்ரீ நல்ல செல்லியம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முக்கிய நிகழ்வான வைகாசி தேரோட்ட விழா நேற்றிரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மாரியம்மன் கோவில் பூக்குழி திருவிழா வருகிற 26ஆம் தேதி இரவு காப்பு கட்டுதலுடன் தொடங்க உள்ளது. இவ்விழாவையொட்டி வருகின்ற ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஸ்ரீ மாரியம்மன் வெட்டுங்குதிரையில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். 3ஆம் தேதி மதியம் பூக்குழி திருவிழா நடைபெறவுள்ளது. 4ஆம் தேதி இரவு ஸ்ரீ மாரியம்மன் சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலாவும் குடிவிடுதல் நிகழ்ச்சியுடன் விழா நிறைவு பெறுகிறது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை PK அக்ர கிராம பொதுமக்கள், ஸ்ரீ செல்லாயம்மன் மற்றும் மாரியம்மன் குடிப்பாட்டு மக்கள் மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.